weight loss பண்ணணும்னு நினைக்கிறவங்க இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங் பண்ணணும். கண்டிப்பாக வீக்லி ஒன்ஸ் ஒரு ஃப்ரூட் டயட் மட்டும் எடுத்துக்கணும். அந்த டே வந்து நில் கார்போஹைட்ரேட்ஸ், கார்போஹைட்ரேட் சுத்தமாக இல்லாமல் பார்த்துக்குங்க. ஏன்னா வீக் டேஸில் ஃபோர்டீன் ஹவர்ஸ் நீங்கள் இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங் இருக்கும்போது வீக்கெண்ட்ஸில் கொஞ்சம் அதை அதிகப்படுத்தலாம். ஃபேவரட்டான பிரியாணியோடய நீங்கள் வெயிட் லாஸும் பண்ண முடியும். மஸ்க்மெலன் எடுத்துக்கிறது ரொம்பவே பெஸ்ட். லஞ்ச் வந்து கண்டிப்பாக உங்களோட பிரியாணி என்ஜாய் பண்ணிவிட்டு டின்னரை வந்து ஸ்கிப் பண்ணிவிடுங்க. மந்த்லி ஒரு டூ கேஜி weight loss பண்ணால் நம்மளுக்கு ஒன் இயரில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருபத்தி நாலு கிலோ weight loss பண்ண முடியும். அனைவருக்கும் வணக்கம். வெயிட் லாஸ்க்கான diet chart சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நான் இப்போ சொல்ல போகிற டயட் வந்து ஒன் வீக்குக்கான பிளானு. இது வந்து காமனாக யார் வேணாலும் எடுத்துக்கலாம், அந்த மாதிரி தான் சொல்லியிருக்கேன். ஸோ எனக்கு வந்து ஸ்பெசிஃபிக்காக எனக்கு வேணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா நியூட்ரிஷன் அண்ட் டயட்டிஷியனை கன்சல்ட் பண்ணிவிட்டு தனியாக வாங்கிக்கோங்க. நான் சும்மா ஜென்ரலாக நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னீங்கன்னா இந்த வீடியோ பார்த்து நீங்கள் நிறையா தெரிஞ்சுக்கலாம். weight loss பண்ணணும் அப்படின்னு நான் முயற்சி பண்ணுறேன், என்னால் வந்து ஒரு ஸ்பெசிஃபிக்காக ரொம்ப ஒரு டயட்டுக்கெலாம் என்னால் பண்ண முடியாது, ரொம்ப பர்டிகுலராக என்னால் ஒரு டயட்டுக்குள்ளே போகிறது கஷ்டம் அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக நீங்கள் என்ன செய்யலாம்னா இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங்கை ஃபாலோ பண்ணலாம். இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங் அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு பதினாலு மணி நேரம் வந்து சாப்பிடாம இருக்கிறது. இப்போ நம்ம நைட் ஃபுட் வந்து செவன் ஓ கிளாக் எடுத்துக்கிறோம் அப்படின்னா நெக்ஸ்ட் டே மார்னிங் ஒரு நைன் ஓ கிளாக் வரைக்கும் எதுவும் சாப்பிடாம நைன் ஓ கிளாக் பிரேக்ஃபாஸ்ட்டு அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இன்பிட்வீனில் கண்டிப்பாக நம்ம ஒரு six six to eight hours நம்ம தூங்கிடுவோம். அது மட்டும் இல்லாமல் மார்னிங் எந்திரிச்ச உடனே ஒரு காஃபியோ டீயோ எடுத்துக்காம நைன் ஓ கிளாக் அப்புறம் நம்ம ஏதாவது எடுத்துக்கலாம். நடுவில் பசி வந்ததுன்னா தண்ணி மட்டும் குடிச்சிக்கலாம். இந்த மாதிரி fourteen hours of intermittent fasting இருக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். லாங் ரன்ல நம்மளால பொறுமையாக ஒரு ஹெல்த்தியான வழியில் weight loss பண்ணுறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங்லாம் ட்ரை பண்ணேன், ஆனால் எனக்கு பெருசாக எடை குறையல அப்படின்னா நம்ம என்ன பண்ணோம், ரொம்ப சீரியஸாக ஒரு eight hours fasting, eight hours மட்டும் ஃபுட் எடுத்துட்டு மீதி சிக்ஸ்டீன் ஹவர்ஸ் ஆஃப் ஃபாஸ்டிங்கில் இருந்திருப்போம். அந்த மாதிரி இருக்கும்போது தான் நம்மளுக்கு இமீடியட்டாக ரிசல்ட் தெரிஞ்சிருக்கும். அந்த ரிசல்ட் இந்த இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங் விட்டோன்னே நம்மளுக்கு அந்த ரிசல்ட் பெருசாக இருக்காது. அதனால் டெய்லியுமே நான் பண்ணணும், என்னோட டே டு டே லைஃப்பில் எந்த டிஸ்டர்பன்ஸ் வராமல் பண்ணால் ஃபோர்டீன் ஹவர்ஸ் ஆஃப் ஃபாஸ்டிங் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏர்லி மார்னிங் எந்திரிச்சோன்னே ட்ரிங்க்குக்கு பதிலாக நம்ம டேரெக்டாகவே பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கிறோம் இல்லைங்களா. ஒரு நாள் வந்து இந்த ஏபிசி ஜூஸ் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஏபிசி ஜூஸ்னா ஃபுல்லாக ஒரு கிளாஸ் அளவுக்கு ஒரு ஆப்பிள், ஒரு பீட்ரூட், ஒரு கேரட். சிலருக்கு வந்து அது எம்டி ஸ்டமக்கில் குடிக்கும்போது ஒரு தொந்தரவு இருக்கும். அதனால அது எம்டி ஸ்டமக்கில் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் லெமன் இதெல்லாம் சேர்த்து கூட எடுத்துக்கலாம். நான் எல்லாமே ட்ரை பண்ணுறேன், எனக்கு செட் ஆகல அப்படின்னா ஈவினிங் ஸ்நாக்ஸாக இல்லை டின்னராகவோ அதை மாற்றிட்டு டின்னராக நீங்கள் எடுத்துக்கக்கூடிய ராகி கஞ்சியோ இல்லை ராகி தோசையோ அதை வந்து மார்னிங் வந்து நீங்கள் மாற்றிக்கலாம். லஞ்ச் வந்து கண்டிப்பாக any two types of fruits இருக்கிற மாதிரியும் இல்லை வெஜிடபிள்ஸ் இருக்க மாதிரி பார்த்துங்க. வெஜிடபிள்ஸ் வித் ஒரு glass butter milk, butter milk எடுத்துட்டீங்க அப்படின்னா லஞ்ச் வந்து ஃபுல்ஃபில் ஆகிடும். கார்போஹைட்ரேட்ஸ் எடுத்துக்கிறத ஒரு நாளைக்கு ஒரு வேளை மட்டும் எடுத்துக்கங்க. நீங்கள் இட்லி தோசை சாப்பிட்றதா இருந்தாலும் சரி, ரைஸ் எடுத்துக்கிறதா இருந்தாலும் சரி, ஒரே ஒரு மீல் மட்டும் இந்த மாதிரி ஃபுல் கார்போஹைட்ரேட்ஸ் எடுத்துட்டு மற்ற ஒரு வேளை வந்து பல உணவுகளையும் ஒரு வேளை வந்து புரதச்சத்து மிக்கதாகவே நம்ம மாற்றிக்கிறது பெஸ்ட். இப்போ நான் சொன்னது மண்டேக்கான பிளான். அடுத்து டியூஸ்டே எடுத்துக்கிறீங்க அப்படின்னா டியூஸ்டே மார்னிங் வந்து ஒரு கப் அளவுக்கு ஒரு ஃப்ரூட்ஸும் ஒரு கிளாஸ் அளவுக்கு ஒரு சத்து மாவு கஞ்சியோ இல்லை ஒரு ப்ரோட்டீன் ஷேக்கோ அந்த மாதிரி மார்னிங் ஒன்று எடுத்துடலாம். லெவன் ஓ கிளாக் வந்து நான் ஆஃபீஸ் போகிற மாதிரி இருக்குது அப்படின்னா பட்டர் மில்கோ அந்த மாதிரி ஏதாவது ஒன்று நீங்கள் ஹேண்டியாக எடுத்துகிட்டு போய்க்கலாம். இல்லை என்னால் அதெல்லாம் செய்ய டைம் இல்லை அப்படின்னா வெறும் ட்ரை ஃப்ரூட்ஸை மட்டும் நம்ம லெவன் ஓ கிளாக் ஸ்நாக்ஸுக்கு எடுத்துகிட்டு போய்க்கலாம். எல்லா டேஸுமே நீங்கள் அதை பிளான் பண்ணிக்கலாம். லெவன் ஓ கிளாக் என்ன ஸ்நாக்ஸ் எடுத்துக்கிறது அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் இருந்துச்சுன்னா இதை மாதிரி பண்ணிக்கோங்க. எனக்கு பசிக்குது, அந்த பசி கண்ட்ரோல் பண்ண முடியாமல் தான் நான் வெளியில் போய் சாப்பிட்றேன் அப்படின்னா பசிக்கான சிறந்த ஆப்ஷன்ஸ் வந்து வீட்டில் நம்ம செஞ்சு ட்ரை ஃப்ரூட்ஸோ இல்லை பட்டர் மில்கோ இல்லை சூப்போ ஏதாவது ஒன்று செஞ்சு எடுத்துகிட்டு போயிடலாம். மத்தியான சாப்பாடு வரகரிசியில் சாம்பார் சாதமோ இல்லை வந்து திணையரிசியில் தயிர் சாதமோ அந்த மாதிரி ஏதாவது ஒன்று செஞ்சுட்டு ஏதாவது ஒரு வெஜிடபிள்ஸை நீங்கள் இன்க்ளூட் பண்ணிக்கலாம். வெஜிடபிள்ஸ் நீங்கள் இன்க்ளூட் பண்ணால் கண்டிப்பாக அதில் கூட்டு மாதிரி சேர்த்துக்கோங்க. பருப்பு, பாசி பருப்பு ப்ளஸ் காய்கறி சேர்த்து கூட்டாக எடுத்துக்கிறது நல்லாயிருக்கும். ஏன்னா நம்மளுக்கு பருப்புலேருந்து கிடைக்கக்கூடிய ப்ரோட்டீன் வந்து நம்மளுக்கு கிடைச்சிரும். அண்ட் வந்து தயிர் எடுத்துக்கணும்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா தயிர் ஒரு ஸ்பூன் அப்படியே எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா ஒரு பட்டர் மில்காக நீங்கள் எடுத்துகிட்டு போகிறது பெஸ்ட்டு. நீங்கள் எந்த அளவுக்கு தயிரை இன்க்ளூட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நம்மளுடைய கட் ஹெல்த் வந்து இம்ப்ரூவ் ஆகும். அதாவது வயிறுல இருக்கக்கூடிய நல்லது பண்ணக்கூடிய பாக்டீரியா, கெட்டது பண்ணக்கூடிய பாக்டீரியான்னு இருக்கும் இல்லைங்களா, அந்த குட் பாக்டீரியாஸ் வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு இந்த நொதிக்கப்பட்ட உணவுகள், அதாவது தயிர் மாதிரியான விஷயங்கள் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லும். அதனால தான் டெய்லி பட்டர் மில்க் எடுத்துருங்க அப்படின்னு சொல்கிறது. அண்ட் ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து இப்போ மார்னிங் வந்து நீங்கள் ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கிட்டதுனால ஈவினிங் வந்து சூப் எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா டேரெக்டாக டின்னருக்கு போயிடலாம். டின்னர் வந்து ஒரு கஞ்சியோ இல்லை கொள்ளு கஞ்சி இல்லை ஒரு கஞ்சி வகைகள் எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா பிளான் டயட்டாக ஒரு இட்லி இல்லை ஆப்பம் இந்த மாதிரியான விஷயங்களை மட்டும் எடுத்துக்கலாம். ஏன்னா நீங்கள் மத்தியானமும் திணையரிசி தான் சாப்பிட்ருப்பீங்க, நைட்டும் எதுவுமே எடுத்துக்கலன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி மாற்றிக்கலாம். அடுத்து வெனஸ்டே டயட் பிளான் பார்த்தீங்க அப்படின்னா மார்னிங் வந்து ஒரு ஜூஸஸ், ஃப்ரூட் ஜூஸஸ் இல்லைனா ஒரு வெள்ளை பூசணிக்காய் ஜூஸ் மட்டும் மார்னிங் எடுத்துட்டு நடுவில் வந்து கண்டிப்பாக ரொம்ப பசி இருக்கும். பசி இருந்தது அப்படின்னா ஏதாவது ஒரு வெறும் தண்ணி மட்டும் தான் நம்ம எடுத்திருப்போம் வெள்ளை பூசணிக்காய் பொறுத்த வரைக்கும். அதனால லெவன் ஓ கிளாக் வந்து ஒரு ஒரு கல்லமிட்டாயோ இல்லை ஏதாவது ஒரு ஸ்வீட்டோ இல்லை ஒரு ஃப்ரூட் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று வச்சுக்கிறது நல்லது. மத்தியானத்தில் பார்த்தீங்கன்னா திணை அரிசிக்கு பதிலாக வந்து எல்லா வகையான மில்லட்ஸும் சேர்த்து கஞ்சி மாதிரியோ இல்லைனா வந்து ரெண்டு சப்பாத்தியோ அந்த மாதிரி நீங்கள் லஞ்சுக்கு எடுத்துக்கலாம். ஏன்னா நீங்கள் மார்னிங்கில் ஒன்றுமே சாப்பிட்ருக்க மாட்டீங்க, மத்தியானம் வயிறு ஃபில்லிங்காக ஏதாவது இருந்தால் மட்டும்தான் உங்களால் ஈவினிங் ஒர்க் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ வெனஸ்டே அன்றைக்கி லஞ்ச் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு மில்லட்ஸ் கொஞ்சம் ஹெவியாக எடுத்துக்கோங்க. மிக்ஸ்டு மில்லட்ஸாக இருக்கிறது இன்னுமே பெஸ்ட்டு. ஏன்னா மிக்ஸ்டு மில்லட்ஸ் வந்து கொஞ்சமாக நீங்கள் சாப்பிட்டாலும் உங்களுக்கு வயிறு ஃபில்லிங் ஆகிடும். அதே மாதிரி ரொம்ப நேரத்துக்கு உங்களுக்கு பசியை தாங்கிறதுக்கு மில்லட்ஸ் தான் பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். அண்ட் நைட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இட்லி இல்லை தோசை, உங்களோட ஃபேவரட்டான இட்லி தோசையை மிஸ் பண்ணவே வேண்டாம், அதே நீங்கள் எடுத்துக்கலாம். சிலர்லாம் வந்து தேர்ஸ்டே அன்னைக்கு ஃபாஸ்டிங் இருப்பாங்க. தேர்ஸ்டே அன்னைக்கு ஃபாஸ்டிங் இருக்கும்போது கண்டிப்பாக மார்னிங் ஒரு ஜூஸஸ், மத்தியானம் ஒரு ஜூஸ் எடுத்துட்டு ஈவினிங் வந்து உங்களோட ஃபாஸ்டிங்கை பிரேக் பண்ணுங்க. ட்ரை ஃபாஸ்டிங் வேண்டாம். ட்ரை ஃபாஸ்டிங் போல ஒரு கப் ஜூஸ், மார்னிங் ஒரு ஜூஸ், மத்தியானம் ஒரு வெஜிடபிள் ஜூஸு, அண்ட் ஈவினிங் வந்து நீங்கள் எப்படி நீங்கள் உங்களோட ப்ரொசீஜர் படி ஃபாஸ்டிங்கை பிரேக் பண்ணுவீங்களோ அந்த மாதிரி பிரேக் பண்ணிக்கலாம். நான் அப்படி ஃபாஸ்டிங்னா எதுவும் இருக்க மாட்டேன் அப்படின்னா மார்னிங் வந்து மில்லட் ஃபுட் எடுத்துட்டு மத்தியானம் வெஜிடபிள்ஸ் எடுத்துகிட்டு டின்னர் வந்து நீங்கள் மாற்றிக்கலாம், ஃப்ரூட்ஸ் மட்டும் எடுத்துக்கலாம். வீக்லி ஒன்ஸ் வந்து ஒரு ஃப்ரைடே அன்னைக்கு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஃப்ரைடே முடிச்சு சாட்டர்டே சண்டே நம்ம நிறையா ஹெவியாக சாப்பிடுவோம் இல்லையா, அதனால் ஃப்ரைடே வந்து ஃப்ரூட் டயட் மட்டும் பிளான் பண்ணிக்கோங்க. மார்னிங் ஏதாவது ஒரு ஃப்ரூட், மத்தியானம் ஒரு ஃப்ரூட், ஈவினிங் ஒரு ஃப்ரூட். நான் ஒரு மட்டும் சொல்கிறேன், என்ன நான் ஸ்பெசிஃபை பண்ணி சொல்லலை. ஏன்னா ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு ஒரு ஃப்ரூட்ஸ் வந்து அவைலபிலிட்டி இருக்கும் உங்களுக்கு. இப்போ நான் வந்து மார்னிங் பப்பாயா எடுத்துக்க உங்களுக்கு சொல்லிட்டேன், எனக்கு பப்பாயா அவைலபிள் இல்லை, நான் என்ன பண்ணுறதுன்னு சந்தேகம் வந்துடும். பப்பாயா தான் இல்லையே, நம்ம நார்மலாக எப்போதும் போல் இட்லி தோசை சாப்பிடலாம் இல்லை பொங்கல் சாப்பிடலாங்கிறது இல்லாமல் மார்னிங் ஏதாவது ஒரு ஃப்ரூட், என்ன ஃப்ரூட்ஸ் உங்களுக்கு அவைலபிளாக வீட்டில் இருக்குதோ அந்த ஃப்ரூட்ஸை நீங்கள் எடுத்துக்க பாருங்கள். லஞ்ச் வந்து ஒரு கேரட், குக்கும்பர், டொமேட்டோ, ஆனியன் அந்த மாதிரி போட்டு ஒரு சாலடாக ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கோங்க. டின்னர் வந்து கண்டிப்பாக ஏதாவது டூ டைப்ஸ் ஆஃப் ஃப்ரூட்ஸ் வந்து இன்க்ளூட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ட்ரை ஃப்ரூட்ஸ் அண்ட் சீட்ஸை வந்து நீங்கள், நான் சொன்னேன் இல்லையா, ஃப்ளாக்ஸ் சீட்ஸு, சியா சீட்ஸு, இது எல்லாமே ட்ரை ரோஸ்ட் பண்ணி உங்களோட ஃப்ரூட் சாலடோட சேர்த்து அதை எடுத்துக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த டே வந்து கம்ப்ளீட் ஆகிடும். weight loss பண்ணணும்னு நினைக்கிறவங்க இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங் பண்ணணும். கண்டிப்பாக வீக்லி ஒன்ஸ் ஒரு ஃப்ரூட் டயட் மட்டும் எடுத்துக்கணும். அந்த டே வந்து நில் கார்போஹைட்ரேட்ஸ், கார்போஹைட்ரேட் சுத்தமாக இல்லாமல் பார்த்துக்குங்க. ஆனால் கண்டிப்பாக வீக்கெண்ட்ஸில் கொஞ்சம் ஹெவியாக சாப்பிடுவோம், அதனால் அந்த மாதிரி கொஞ்சம் மாற்றிக்கங்க. சாட்டர்டேஸ் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ப்ரோட்டீன் அதிகமாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா சாட்டர்டே கொஞ்சம் ரெஸ்ட்டில் இருப்போம், நம்ம வந்து சில நேரத்தில் ரொம்ப தூங்குற டைம் எல்லாம் இருக்கும். அதனால் ரெண்டு மீல் மட்டும் எடுத்துக்கோங்க. ஒரு மீல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லெவன் ஓ கிளாக் போல் ஒரு மீல் ஆகும். ஏன்னா வீக் டேஸில் ஃபோர்டீன் ஹவர்ஸ் நீங்கள் இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங் இருக்கும்போது வீக்கெண்ட்ஸில் கொஞ்சம் அதை அதிகப்படுத்தலாம். வீக்கெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்டீன் ஹவர்ஸ் அந்த மாதிரி கூட நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். வீக்லி டூ டேஸ் வந்து சிக்ஸ்டீன் ஹவர்ஸ் வந்து ஃபாஸ்டிங்கும், வீக் டேஸில் ஃபோர்டீன் ஹவர்ஸ் இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங் இருக்கிறது லாங் ரன்னாக நம்மளுக்கு weight loss பண்ண ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சாட்டர்டே அன்னைக்கு நீங்கள் எடுத்துக்கக்கூடிய மீல் வந்து ரெண்டு மீல் மட்டும் எடுத்துக்க பாருங்க. மார்னிங் வந்து ஒரு லெவன் ஓ கிளாக் வந்து ஒரு ப்ராப்பர் மீல், ஒரு லஞ்ச் நீங்கள் என்ன எடுத்துக்குவீங்களோ அதை சாம்பார், ரசம் அந்த மாதிரி எல்லாமே சேர்த்து எடுத்துட்டு ஈவினிங் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் போல் ஒரு சப்பாத்தி அந்த மாதிரி மட்டும் டின்னரை முடிச்சிருங்க. சண்டே அன்னைக்கு உங்களுக்கு பிடிச்ச ஃபேவரட்டான பிரியாணியோடய நீங்கள் வெயிட் லாஸும் பண்ண முடியும். ஸோ சண்டே அன்னைக்கு மார்னிங் வந்து ஒரு ஜூஸ், ஏதாவது ஒரு ஃப்ரூட் ஜூஸ் மட்டும் எடுத்துக்கோங்க. லைக் மஸ்க்மெலன் எடுத்துக்கிறது ரொம்பவே பெஸ்ட்டு. மார்னிங் ஒரு ஜூஸ், லஞ்ச் வந்து கண்டிப்பாக உங்களோட பிரியாணி என்ஜாய் பண்ணிட்டு டின்னரை வந்து ஸ்கிப் பண்ணிடுங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். பிரியாணி எடுத்துக்கிறீங்க அப்படின்னா மத்தியானம் டைமில் மட்டும் பிரியாணி எடுத்துக்கோங்க, ஈவினிங்லாம் வேண்டாம். நைட் டைம் கண்டிப்பாக பிரியாணி எடுத்துக்காதீங்க. இந்த மாதிரி ஓரளவுக்கு நம்மளுடைய வீக் ஷெடியூல் நீங்கள் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா மந்த்லி ஒரு ரெண்டு கிலோ வரைக்கும் நம்மளால் weight loss பண்ண முடியும். மந்த்லி ஒரு டூ கேஜி weight loss பண்ணால் நம்மளுக்கு ஒன் இயரில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருபத்தி நாலு கிலோ weight loss பண்ண முடியும். நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி சிம்பிளான நம்மளுடைய ஃபுட் ஹேபிட்ஸை மாற்றிக்கிறது மூலியமாக மட்டுமே இந்த வந்து ஒன் வீக்குக்கான சார்ட் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு உங்களுக்கான கஸ்டமைஸ்டு diet chart வேணும்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு டெக்ஸ்ட் அனுப்புங்க. We will guide you to correct weight loss methods. Thank you.